திருச்சிற்றம்பலம் பாசம் பர் சோதிக்கு என்பாய் ராப்பகல் நாம் பேசும்போதெதும் இப்போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழ சீச்சி இவையும் சிலபோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏ கூசும் மலர்பாதம் தந்தருழவல் தருழும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்காராம் அரலோர திருவம்பாவை திருவாசகம் திருச்சிற்றம்பலம் பாடலின் பொருள் பொருத்தமான அணிகளை அணிந்தவளே நாம் இரவிலும் பகலிலும் பேசும்போதெல்லாம் என் அன்பு மிக மேலான சோதி வடிவினனான சிவபெருமானுக்கே என்று கூறுபவளாயிற்றே நீ இப்போது அந்த அன்பு உன் படுக்கையின் மீது திரும்பிவிட்டதோ இது எப்போதிருந்து என்றாள் அதற்கு அவளோ நீங்களும் என்னைப் போல் நல்ல அணிகளை அணிந்துள்ளீர் அது கிடக்க தோழியரே நீங்கள் என்னை கேலி செய்து விளையாட்டாக பேசியது போதும் இவை கொஞ்சமா ஒருவருடன் ஒருவர் வேடிக்கையாக விளையாடி பேசுவதற்கு இது இடம் அல்லவே என்றாள் அதற்கு அவளோ நம் பரம் ஜோதியான சிவபெருமானை காண்பதற்கு தேவர்கள் ஆற்றாமல் கண்கள் கூசி நிற்கின்றார்கள் சிவலோகனாகிய நம் இறைவனின் திருப்பாதங்கள் மலர் போன்றவை ஒளிமயமான அவன் தன் திருவடிகள் மண்ணுலகில் பட நம்பொருட்டு வந்து நமக்கு அருள் புரிந்த தில்லை திருச்சிற்றம்பலத்தே எளியனாக காட்சி நல்குகிறான் அவன் ஈசனுக்கு நாம் அடிமைகள் அவன் திருவடிகளுக்கே நம் அன்பெல்லாம் என்றாள் திருச்சிற்றம்பலம்